மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தமிழ்நாடு அரசு கல்லூரி கௌரவ விரிவுரையாளர்கள் நலச்சங்கம் சார்பில் ஊதிய உயர்வு, பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கல்லூரி கல்வி இணை இயக்குனர் அலுவலகம் முன்பு கோரிக்கை மனு வழங்கும் போராட்டத்தில் ஈடுபட்ட கல்லூரி பேராசிரியர்கள். மதுரை செல்லூர் பகுதியில் இருக்கக்கூடிய கல்லூரி கல்வி இணை இயக்குனர் அலுவலகம் முன்பு நூறுக்கும் மேற்பட்ட கல்லூரி பேராசிரியர்கள் ஒன்றிணைந்து மனு வழங்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து தங்களுடைய பல்வேறு கோரிக்கைகளை, குறிப்பாக நீண்ட நாள் கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்றி தர வேண்டும் என்று கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இருபத்தைந்து ஆண்டுகளாக கவுரவ விரிவுரையாளராக பணியாற்றி வரும் கல்லூரி பேராசிரியர்களுக்கு தற்போது வழங்கப்பட்டு வரும் இருபத்தைந்து ஆயிரம் ரூபாயிலிருந்து ஊதிய உயர்வு மற்றும் பணி பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மதுரை செல்லூர் பகுதியில் இருக்கக்கூடிய கல்லூரி கல்வி இணை இயக்குனர் அலுவலகம் முன்பு கோரிக்கை மனு வழங்கும் போராட்டத்தில் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த மன்னர் துரைசிங்கம் அரசு கலைக் கல்லூரி, பெண்கள் அரசு கலைக் கல்லூரி, பூலாங்குறிச்சி அரசு கலைக் கல்லூரி, மதுரை மேலூர் அரசு கலைக்கல்லூரி, மீனாட்சி மகளிர் கலைக்கல்லூரி, கடலாடி அரசு கலைக்கல்லூரி, முதுகுளத்தூர் அரசு கலைக்கல்லூரி, பரமக்குடி அரசு கலைக்கல்லூரி, ராமநாதபுரம் மன்னர் சேதுபதி அரசு கலைக்கல்லூரி, திண்டுக்கல் வெமரசு கலைக்கல்லூரி, நிலக்கோட்டை பெண்கள் கலைக் கல்லூரியைச் சேர்ந்த நூறுக்கும் மேற்பட்ட கல்லூரி பேராசிரியர்கள் ஈடுபட்டனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாடு அரசு கலைக்கல்லூரிகளில் ஏழாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி நாலு கௌரவ விரிவுரையாளர்கள் இரு சுழற்சிகளிலும் பணியாற்றி வருகின்றோம். எங்களது முக்கிய கோரிக்கைகளான பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு, பணி பாதுகாப்பு ஆகிய மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் உள்ள மண்டல கல்லூரி இணை இயக்குநர் அலுவலகத்தில் எங்கள் கோரிக்கை மனுவினை இன்று சமர்ப்பிக்கின்றோம். அதன் தொடர்ச்சியாக மதுரை மண்டல கல்லூரி இணை இயக்குநரை தொடர்ந்து கடிதம் அளிக்க உள்ளோம். நியாயமான கௌரவ விரிவுரையாளருடைய கோரிக்கையை தமிழக அரசு வர வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் இடம்பெற்று ஒரு விடியல் ஆட்சி கௌரவ விரிவுரையாளருடைய வாழ்க்கையிலும் ஒரு விடியலை ஏற்படுத்தி தர வேண்டும் என இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றோம்.
எவ்வளவு சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க? இங்க இருக்கவங்கள எத்தனை வருஷம் வேலை பார்த்துருக்கீங்க?
எங்களுக்கு மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா இருபத்தைந்தாயிரம் ஊதியம். அவர்லி பேசிஸ் அப்படின்னு சொல்ல போது அறுபது ரூபாய் ஊதியத்தில் ஆரம்பித்து பதினோரு மாதங்கள் தான் அதுவும் தரப்படுது. ஒரு மாதம் அந்த ரெண்டு மூன்று மாதங்களை வாழ்க்கை நடத்துவதற்கு மிக மிகவும் சிரமப்படுகின்ற கௌரவ விழா. இந்த சிரமங்கள் எல்லாம் தமிழக அரசு கருத்தில் கொள்ள வேண்டும் என இந்த போராட்டத்தின் வாயிலாகவும் கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்போ இது எவ்வளவு நாளா இந்த பிரச்சனை இருக்கு? எத்தனை வருஷமா இதெல்லாம் வேணும்னு இருக்கு?
வருகை விரிவுரையாளர் என்ற அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த கெஸ்ட் லெக்சர் என்ற நியமன முறை என்பது. வருஷம் வருஷம் கோர்ட்டில் வந்து ஆர்டர் வாங்கி தான் இந்த நியமன முறையை ஏற்படுத்தினாங்க. தொடர்ச்சி அதன் முறையிலே இப்போ நாங்கள் தொடர்ந்து பல்வேறு ஆண்டு காலமாக பணியாற்றி வருவோம். இப்போ என்னுடைய பணியாண்ட காலம் எடுத்துக்கிட்டனால இருபது ஆண்டுகளுக்கு மேலே நான் ஒர்க் பண்ணுறேன்.
இந்த இருபத்தஞ்சாயிரம் ஊதியம் ஒரு நிரந்தர வருமானம் கிடையாது. பதினோரு மாதங்கள் தான் கொடுக்குறாங்க. குடும்பத்தை எவ்வாறு நிகழ்த்துவது என்ற கேள்வியெல்லாம் ஊடகங்களாக நீங்கள் தான் இந்த தமிழக அரசுக்கு இந்த நேரத்தில் எடுத்த வேண்டிய ஒன்று கோரிக்கையை முன்வைக்கின்றோம்.
இப்போ வரக்கூடிய காலங்கள்லாம் புதுசாக இதே மாதிரி கெஸ்ட் லெக்சர் ஜாயின் பண்றாங்களா, இல்லை அவங்களுக்குலாம் எப்படி சேலரி கொடுக்குறாங்க, இல்லை எதுவும் போஸ்டிங் போடுறது இல்லை?
நிரந்தர பணியிடம் போட்டு ரெண்டாயிரத்தி பதினைஞ்சுல தான் நிரந்தர பணியிடம் டிஆர்பி மூலமாக நியமிச்சாங்க. கிட்டத்தட்ட பத்தாண்டு காலம் பத்தாண்டு காலம் வந்து நிரந்தர பணியிடம் நியமிக்கப்படவில்லை. அரசாணை ஐம்பத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு பிறப்பித்து சென்ற அதிமுக அரசு ஒரு அரசாணை பிறப்பித்து எங்களெல்லாம் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு சென்னைக்கு அழைச்சாங்க. ஆயிரத்தி நூற்றி ஐ நூற்றி நாற்பத்தாறு பணியிடத்திற்கு அந்த சான்றிதழ் சரிபார்ப்புலாம் நடந்துச்சு. தனியார் ஒரு ஒரு கேஸ் போட்ட வழக்கு தொடுத்ததன் அடிப்படையில் அந்த அந்த பணியிடங்கள் அப்படி நிறுத்தி வைக்கப்பட்டது. மாண்பு மாண்புமிகு உயர்நீதிமன்ற நீதிபதி ரமேஷ் அவர்கள் கொடுத்த தீர்ப்பின்படி கெஸ்ட் லெக்சர்களை பணி நிரந்தரம் செய்வதற்கு எந்த விதமான சட்ட சிக்கலும் என்ற தீர்ப்பையும் தமிழ்நாடு அரசு கலைக்கல்லூரி கௌரவ விரிவுரையாளர் நலச்சங்கம் வாங்கி வைத்திருக்கின்றது. இதை நடைமுறை நடைமுறை இந்த அரசாணை ஐம்பது ஐம்பத்தாறு நடைமுறைப்படுத்த சொல்லி தான் நாங்கள் தொடர்ந்து போராடி வருகின்றோம். சட்டக்கல்லூரிக்கு இணையாக சட்டக்கல்லூரியில் ஒரு மாநிலத்தில் இரு கல்லூரியில் இருவேறு ஊதியம் வழங்கப்படுகின்றது. சட்டக்கல்லூரியில் வேலை பார்க்குற கௌரவ விரிவுரையாளர்களுக்கு ரூபாய் முப்பதாயிரம் ஊதியமும், அதே இதுல வேலை பார்க்குற அரசு கல்லூரி கௌரவ விரிவுரையாளருக்கு இருபத்தஞ்சாயிரம் ஊதியம் எந்த விதத்துல நியாயம்? ஒரு கண்ணில் வெண்ணெய் இன்னொரு கண்ணில் சுண்ணாம்பா? இதெல்லாம் ஊடகங்கள் வாயிலாக நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வியாக நாங்கள் முன்வைக்கின்றோம். எங்களுடைய வாழ்வாதாரம் ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இதை இந்த நேரத்திலே அரசினுடைய செவிகளுக்கு போய் சேர வேண்டும். வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரிலே நியாயமான கௌரவ முதலாளி கோரிக்கைகளை இடம்பெற்று எங்கள் வாழ்க்கையில் ஒரு விடியலை ஏற்படுத்த வேண்டும் என இந்த நிகழ்வின் மூலமாக கேட்டுக்கொள்கின்றோம். என்னுடைய பெயர் முனைவர் we Satish, மன்னர் துரைசிங்கம் அரசு கலைக்கல்லூரி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.